ஹாய், இப்போதைக்கு நாங்கள் வந்து இங்கே வந்து மாடு மேய்க்க வந்தோம். எங்கள் தோட்டத்தில் மேய்க்க மாடு மேய்க்க வந்த இடத்துல பாருங்க எவ்வளோ பெரிய காளான் இருக்குதுன்னு. வாங்க பிடுங்கி பார்க்கலாம். யாரு இவ்வளோ பெரிய காளான்? இது என்ன ராட்சச காளானா என்ன காளான் தெரியல பார்த்தியா?
ராட்சத காளான் நியூஸில் போட்டாங்களே அது மாதிரி இருக்குது.
யாரு இவ்வளோ பெரிய காளான் இருக்குது பார்த்தியா?
இது என்ன காளான்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். தண்டை காட்டு, எவ்வளோ பெரிய தண்டுன்னு பாருங்கள்.
இவ்வளோ பெரிய காளான்னு பாருங்க.
ரொம்ப வெயிட்டாக இருக்குதும்மா. ரெண்டு கிலோ வருமா?
ம்,
ரெண்டு கிலோ வராதும்மா, ஒரு கிலோ வரும்.
ஒரு கிலோ வரும்.